அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த மருவத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற பொன்பரப்பி அரசு மேல்நிலைப்பள்ளி NSS மாணவர்களின் சிறப்பு முகாம் நிறைவு விழா மருவத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 30/9/2024 முதல் 6/10/2024 வரை இன்று சிறப்பு NSS முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பள்ளி வளாக தூய்மை, மருவத்தூர் முனியப்பா கோவில் பராமரிப்பு, ஐயனார் கோவில் உழவாரப் பணியில் 50 மரக்கன்றுகள் மற்றும் விதைகள் நடுதல், போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி, முழு சுகாதாரம் கழிப்பறை பயன்படுத்துதல் விழிப்புணர்வு பேரணி, கருத்தரங்கம், பிளாஸ்டிக் ஒழிப்பு, மஞ்சப்பையின் பயன்பாடு, மழைநீர் சேகரிப்பு பேரணி, நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி, உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி ஆகிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் மிகவும் சிறப்பாக நடத்திய முதுகலை ஆசிரியர் மற்றும் NSS திட்ட அலுவலர் பஞ்சாபகேசன் அவர்களை NSS மாவட்ட தொடர்பு அலுவலர் செல்லப்பாண்டியன், மருவத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா முருகன், தொழிற்கல்வி ஆசிரியர் செங்குட்டுவன், முதுகலை ஆசிரியர் ஜெயராமன் வாழ்த்து தெரிவித்தனர். NSS திட்ட உதவி அலுவலர் வேல்முருகன் நன்றி தெரிவித்தார்.
போல ஒரு உயர்கல்வி போகும்போது தான் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நீனும் 50 மார்க் எடுத்திருப்பான், இன்னொரு பையனும் 50 மார்க் எடுத்திருப்பான். போஸ்டிங் போடல யாருக்கு போடுறது அப்படின்னு அவங்க ஒரு இது பண்ணும் பொழுது அப்போ இவன் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலம் வச்சுருக்கீங்களான்னு பார்ப்பாங்க. இப்போ NSS வச்சுன்னா உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அது இந்த சர்டிஃபிகேட் வேல்யூ இப்போ இது புரியாது உங்களுக்கு. உங்கள் பிற்காலத்தில் நீங்கள் ஒரு கம்பெனி எங்கேயோ போய் நிற்கும் பொழுது தான் இந்த வேல்யூ. இந்த சர்டிஃபிகேட்டை பத்திரமா வச்சுக்கணும், ஓகேவா? அதனால் இந்த முகாமுக்கு வந்த ஏதாவது நிறை குறைகள் இருந்தால்.